இந்த அடிப்படை நாங்க அவங்க கூட உட்காந்து டீ குடிச்சோம், சோறு துண்ணுன்றங்கள, இந்த மாதிரி ஒரு கேவலமான இந்த பேச்சை நம்ம செருப்பத்தை அடிக்கணும். அவர் இந்த திராவிடர் மாடல் அரசு இருக்குல்ல, இதே மாதிரி ஒரு சாதி வெறி கட்சி, ஆணவ கட்சி இந்த எந்த ஊர்லயும் இருக்காது. இதுக்கான முடிவு கட்ட இறுதி வரையா நாங்க இதை பாக்குறோம்.
தூய்மை பணியாளர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை விட இந்த பிரச்சனையை பயன்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும், அதுதான் அவங்க நோக்கமா இருக்குது. அப்ப இதையும் அவங்க அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்த முயற்சிக்கிறாங்க.
அண்ணன் திருமா பேசுறதுதான் அவர் 2 சீட்டுக்கு எக்ஸ்ட்ரா பேசுற நம்ம சொல்றோம்.
திருமாவளவனுக்கு என்னன்னா எதையாச்சும் பேசணும், ஆனா திமுகவுக்கு சாதகமா பேசணும், திமுகவுக்கு சொம்படிக்கணும். அப்பதான் கட்டிங் வாங்க முடியும், கமிஷன் வாங்க முடியும். இவருக்கு வந்து அப்பதான் ஒரு 5 சீட்டு 10 சீட்டு கிடைக்கும்.
இப்ப கிட்டத்தட்ட சென்னை தலைநகரில் ரிப்பன் பில்டிங் வளாக வாசல்ல 14 நாட்களாக தூய்மை பணியாளர் வந்து போராட்டம் செஞ்சிருந்தாங்க. ஊடகத்தினால உலகறிந்த செய்தி. அவர்கள் போராடிய நோக்கம் ஊதிய உயர்வு கேட்டு அவங்க போராடலை. ஏன் எங்களுக்கு ஊதிய குறைப்புன்னு தான் போராடுறாங்க. எத்தனை போராட்டங்கள் இருக்கலாம். மின்சார வாரிய ஊழியர் போராட்டம், போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், இவர்கள் போராட்டம் எல்லாமே வேலை நிரந்தரம், ஊதிய உயர்வு. ஆனால் முதன் முதலா இந்த தூய்மை பணியாளருக்கு ஊதியத்தை குறைக்கிறதுக்கான போராட்டம் இருந்ததுல, இந்த போராட்டத்தை அவங்க முன்னிறுத்தி தான் பண்ணாங்க. ஆனா அவர்களை பொருட்படுத்தாமல் இந்த அரசு அவர்களை குப்பை போலவே, குப்பையாளருங்கன்னு ஒரு குப்பை மாதிரி நினைச்சு, ஏளனமா நினைச்சு, காஞ்சிபுரம் மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் தேன்மொழி சேகர் பாபுவோட தீவிர ஆதரவாளர், அவர் தொடுத்த வழக்குல அவருக்கு போக்குவரத்து இடையூறா இருக்குன்னு சொல்லி ஒரு வழக்கை போட்டு, அந்த வழக்குல ஒரு நீதியை போட்டு காட்டு மின்னாடித்தனமாக நம்ம வீட்டு அக்கா தங்கைங்களாம் அவர்கள் வந்து அடித்து துன்புறுத்தி அப்புறப்படுத்தினாங்க. இதையெல்லாம் மறைக்க போலியான திட்டங்களை இப்ப அறிவிச்சு அவங்க திமுக சேர்ந்த தூய்மை இந்த கார்பரேஷன் ஒர்க்கரு, விடுதலை சிறுத்தை சார்ந்த கார்பரேஷன் ஒர்க்கரு, அப்புறம் இந்த காங்கிரஸ் இந்த கார்பரேஷன் ஒர்க்கரை வச்சு முன்னாடி வச்சு போலியான நாடகத்தை வந்து இப்ப நடத்தி இருக்காங்க. இது கிட்டத்தட்ட திமுக அரசு விழுவதற்கான கடைசி எல்லையா இது வந்து பார்க்கப்படுது. எந்த ஒரு நாடும் எந்த ஒரு அரசும் செய்யாத இது மாதிரி ஒரு இழிவான செயலை இந்த திமுக அரசு செய்திருக்கு. இப்ப சமீபத்துல ஸ்டாலின் முதல்வர் வந்து தூய்மை பணியாளர்லாம் சார்பாக பார்க்க போனாங்கல்ல, அதுல பார்க்க போனது முதன்மையான யாருன்னா சென்னை ஜெயக்குமார் ஒருத்தர் இருக்கார். அவரு செல்வ பரந்தையோட மிக ஆதரவாளர். அவரோட தலைமையில தான் சவுக்கு சங்கர் வீட்டுல இந்த மலத்தை கொட்டின குழு அன்புதாசன் ஒருத்தர் போறார். அவர் விடுதலை சிறுத்தையோட சென்னை மாநகராட்சி சங்க தலைவர். இவங்க யாருமே தூய்மை பணியாளர் இல்ல, சென்னை மாநகராட்சி ஊழியர். அவர்கள் மின்சாரத்துறை ஊழியர், அந்த ஸ்ட்ரீட் லைட் ஒர்க்கர் சொல்லுவாங்க, அந்த ஒர்க்கர் அவங்களாம். இந்த மாதிரி தனக்கு ஆதரவான ஆட்களை வைத்து ஒரு போலியான நாடகத்தை இந்த திமுக நாடக கம்பெனி நடத்தி கொண்டிருக்கு. மக்கள் விழித்துக் கொண்டார்கள். இந்த தேர்தலில் தக்கம் பாகரம் புகட்டுவாங்க. குறிப்பாக அமைச்சர் சேகர் பாபுக்கு சம்பந்தம் இல்லாத இந்த துறை அவர் துறை இல்லாம சென்னைக்கு நான் தான் சிஎம்ன்ற தன் மெதப்பில் அவர் அறிஞ்சு இருக்கார். எவ்வளவு பெரிய மன்னனும் இங்க விழுந்ததுக்கான சரித்திர வரலாறு உண்டு. இந்த இவர்கள் எல்லாருமே விழுவாங்க வரும். இந்த போராட்ட களத்துல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தொடர்ச்சியாக அவர்களோடு நின்னோம். அவர்களுக்கான போராட்டமும் நம்ம முன்னெடுத்து மாவட்ட ஆட்சியர் முன்னெடுத்து நின்னோம். கடைசி வரை உடன் நின்றது அண்ணன் சீமானும் நாம் தமிழ் தம்பி தங்கைகளும் கடைசியாக உறுதியாக இருப்போம். அவர்களுக்கான மாற்றம் நாம் தமிழ் ஆட்சியில் மட்டுமே அது நடைபெறும்ன்றதை நான் வாயில தெரிவிச்சுக்கிறேன்பா. இல்லை, சென்னையில் வந்து மேயராக வந்து யாரை வந்து நியமிக்கலான்றதை தேர்தலுக்கு முன்னாடியே ஒரு குழு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது புழல் நாராயணன் ஒருத்தர் இருக்கிறாங்க. அவர் முதல்வருக்கு நேரடியான தொடர்பு கொண்டவர். அவங்க மனைவியை வந்து மேயராக்கிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணா நகரில் ஒருத்தர் இருக்கார், பரமசிவன் இருக்கார். அப்போ பரமசிவத்துக்கு 2 மனைவி, அவங்களோட ரெண்டாவது மனைவி இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் வரனால அவங்கள ஆக்கலாம்னு சொல்லிட்டு பரமசிவன் வந்து கொண்டு வராங்க. எப்படியா இருந்தாலும் ஆயிரம் விளக்குல ஒரு அம்மாவை மா சுப்பிரமணிய ஆதரவாளர் அவங்கள கொண்டு வந்துடலாம்னு சொல்லுவாங்க. அது 111 வார்டு வேட்பாளர் அவங்க. ஆனா சேகர் பாபு எப்படியா இருந்தாலும் தன்னோட கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு மேயரை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தன்னோட இருக்கிற அந்த செங்கல் சிவன் பேத்திய அவருக்கு மேயரா கொண்டுன்னு வராங்க. அதுல புழல் நாராயண மனைவியை வேணுமென்று அவங்க தோக்கடிக்கிறாங்க. அதாவது புழல் நாராயண மனைவி அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா மேயரா அவங்க தான் வருவாங்கன்னு அவங்க திமுக காரங்களே அந்த வேட்பாளரை தோக்கடிக்க வச்சுட்டு இவர்களை வெற்றி பெற வைக்கிறாங்க. மேயர் பிரியா வந்து அவங்களுக்கான நாலேஜே ஒன்றும் கிடையாது. அவங்க சத்துணவு டீச்சருக்கான ஒர்க்கர் கூட அவங்க நாலேஜ் இல்லை. ஆனால் அவங்க எப்படி இந்த மேயரா வந்தாங்கன்னு தெரியல, மக்கள் இடத்துல எப்படி அணுகணும்னு தெரியல. ஒரே ஒரு காரணம், தாழ்த்தப்பட்ட சமூகத்துல பிறந்துட்டான்ற ஒரு காரணமே தவிர, ஆனா அவங்க அந்த அந்த நிலைப்பாடு அந்த மக்களோட உணர்வை புரிஞ்சுக்கிறாங்கன்னா ஒரு காலம் புரியல. சேகர்பாவோட முதுகெலும்பா இருக்கிறாங்க, சேகர்பாவோட பினாமியா இருக்கிறாங்க, சேகர்பாவோட ஆதரவாளர் இருக்காங்க, சேகர்பாவோட அன்பானவரா இருக்காங்க. இந்த ஒரு வேலையை மட்டும் தான் செய்யறாங்க. இந்த சென்னை மாநகராட்சி டிபார்ட்மெண்ட் எங்க குப்பால்னாலும் எந்த கான்ட்ராக்ட் போட்டாலும் ரோடு போட்டாலும் எல்லா கான்ட்ராக்ட்காரனும் எல்லா கான்ட்ராக்ட்காரனும் சேகர்பாபு வீட்டு வாசல்ல நிக்கணும். அந்த ஆள் சேகர்பாபு வரத்துக்கு முன்னாடி 2 மணி நேரம் காத்திருக்கணும், வீட்டுக்கு போறதுக்கு 3 மணி நேரம் காத்திருக்கணும், அவர் காலில் விழணும், அவருக்கு ஸ்வீட்டு கொடுக்கணும், அவருக்கு சால்வை போடணும். அது மாதிரி சேகர்பாபு காலை எவன் கழுவி குடிக்கிறானோ அந்த கான்ட்ராக்டுக்காரன் தான் இந்த ரோடு போடுறது, இந்த குளம் தூர்வாருது, இந்த கான்ட்ராக்ட் எல்லாமே கொடுக்கப்படுது. இது நிதர்சன உண்மை. இதனால இதுல நீங்க உங்களுக்கு சந்தேகமா இருந்தா ஒரு நாளைக்கு ஒரு கேமரா முன்னாடி போய் நீங்க சேகர்பாபு வீட்டில் நீங்க வச்சுட்டீங்கன்னா வர அத்தனை கான்ட்ராக்டுக்காரன் சேகர்பாபு வீட்டு வாசல்லாம் கிடப்பானுங்க. அப்போ இந்த சென்னையில இந்த கான்ட்ராக்ட் எல்லாமே தனக்கு கீழே வரணுன்றத வச்சுக்கின்னு இந்த மக்களை அப்புறப்படுத்திக்கின்னு இந்த மழை டைம்ல இப்போ டீ குடிக்குது, மழை டைம்ல சோறு சாப்பிடுது. இந்த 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 அடிப்படை ஒன்று இருக்குல்ல, இந்த அடிப்படை நாங்க அவங்க கூட உட்காந்து டீ குடிச்சோம் சோறு துண்ணுன்றங்கள, இந்த மாதிரி ஒரு கேவலமான இந்த பேச்சை நம்ம செருப்பத்தை அடிக்கணும்.
அவர் நாய் கூட உட்காந்து சோறு துண்ணாரா, இல்ல பன்றிங்க கூட உட்காந்து சோறு துண்ணாரா, இல்ல யார் கூட சொன்னாரு? சகா மனுஷன், அவரும் மனுஷன், நானும் மனுஷன். இன்னும் சொல்ல போனால் இன்னும் அவர் வந்து இந்த தாழ்த்தப்பட்ட மட்டும் அவர் ஒரு கீழ் சாதி. அவரு இந்த சாதி அடிப்படையில் சாதி எல்லாம் ஒண்ணுன்னு சொல்றோம். சரிக்கு சமகமா ஒரு மனிதன் பக்கத்துல அமர்ந்து நான் டீ குடிச்சேன் சோறு துண்ணுன்னு சொல்றது மிக கேவலமான செயலா நம்ம கண்டிக்கிறோம். அவர் வந்து நம்ம வந்து நாய்ங்கெல்லாம் குறைச்சி நின்று நான் நாய்ங்களோட நாய்ங்களா உட்காந்து சோறு துண்ணேன்னா அது மாற்றம். இந்த பன்றிங்கெல்லாம் இருக்கு, பன்றிங்கெல்லாம் கொல்லப்படுது, நான் வந்து ஆடு மாடு கூட உட்காந்து நான் சோறு துண்ணேன்னா அது மாற்றம். ஒரு சகா மனுஷன் கூட உட்காந்து சோறு துண்டுனா இங்க ஒரு சமூகம் எப்படிங்க கேள்வி வருது? எப்படி சமூக நீதியாகும்? இது இந்த திராவிடர் மாடல் அரசு இருக்குல்ல, இதே மாதிரி ஒரு சாதி வெறி கட்சி, ஆணவ கட்சி இது எந்த ஊர்லயும் இருக்காது. இதுக்கான முடிவு கட்ட இறுதி வரையா நாங்க இதை பாக்குறோம். அண்ணன் திருமாவெல்லாம் நாங்கெல்லாம் பெரிய மதிப்பு வச்சிருந்தோம். கடைசியான எல்லை கோடு இருக்குல்ல, ஆனா அந்த தேர்தல் நேரத்துல எப்படியாச்சும் முட்டு குத்தி ஒரு 2 சீட்டு 3 சீட்டு, இப்போ குத்துது 6 சீட்டு, எப்படியாச்சும் தொல்லை பண்ணி இன்னும் 2 சீட்டு கூடுதலா வாங்கலாம், 10 சீட்டு கூடுதலா பிறகாக நிக்கிறாங்க. ஆனா மக்கள் எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க, படித்த பிள்ளைகள் எல்லாம் களத்துல நிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த தூய்மை பணியாளர் போராட்டம் என்பது ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு நிகராக போய் நின்ற போராட்டம். அனைத்து கட்சியினர் வந்து நின்னாங்க, எல்லா மாணவர்களும் நின்னாங்க, கல்லூரி மாணவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அதனால அவர் பேசுறது அவர் ஆதாயத்தை தான் பேசுறாரு தவிர மற்ற அரசியல் தலைவர் எல்லாருமே மக்களின் போராட்டமா பார்த்தாங்க. அண்ணன் திருமா பேசுறது தான் அவர் 2 சீட்டுக்கு எக்ஸ்ட்ரா பேசுற நம்ம சொல்றோம். அவங்கள வந்து அவங்களோட கல்வி அறிவு அவ்வளவுதான். அதனால அவர் பேசுறதை நம்ம பேசுனா 2 பேரும் தரந்தான் தான் இருக்கணும். அவங்களோட பொது புத்தி, அவங்களோட இந்த புத்தியை தான் நம்ம வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். எல்லா சமூகமும் ஒரே சமூகம் தான். சமூகத்துல இருக்கிற எல்லாருமே அந்த சூழ்நிலை எடுக்கிறதுல யாரோ ஒருத்தர் சேர்த்து விட்டு சமூகத்தை நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. அதனால அவனுக்கு நம்ம பதில் சொல்லக்கூடாது, அதை கடந்து போயிடணும். அதனால இந்த மாதிரி பேச்சுகள் பேசுற ஆளுங்க தான் நம்ம வந்து கடுமையான சட்டத்தை இப்ப சொல்றாங்களே, இந்த மாதிரி பேச்சுனா கடுமையான சட்டத்தை நம்ம வந்து இந்த பேசுறவங்க மேல நம்ம பாய்ஞ்சதுன்னா இன்னொருத்தன் பேச மறுப்பான். அது கடுமையான சட்டத்தை அவங்க மேல வந்து பாய்ச்சணும்.
அதாவது ஒரு 15 நாளாக வந்து போராட்டம் பண்ணுறாங்க துப்புரவு தொழிலாளர்கள். அவங்கள வந்து நேர்ந்து விடலை, அவங்க போராட்டம் பண்ண வேண்டிய தேவை ஏற்படுத்துச்சு. காரணம் வந்து அவங்களுக்கு நிரந்தர பணி கேட்டாங்க. அவங்க நல்ல ஒரு அவங்களோட வேலையை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. அது நடக்கலை. இவங்க என்ன பண்ணுறாங்க, தனியார்கிட்ட கொண்டு தாரை வைக்கிறாங்க. அவங்க தனியார் கம்பெனி வானான்னு தான் போராட்டம் பண்ணாங்க. இப்போ திடீர்னு 10 சலுகைகள் கொடுக்குறாங்க, அதனால நாங்கள் வந்து வாபஸ் வாங்குறோன்னா இது வந்து மிரட்டல் தான். நைட்டோட நைட்டாக 2:30 மணிக்கு அடித்து துப்புரத்தை கைது பண்ணி எங்கேயோ கொண்டு வச்சு ஏதோ பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. பிரெயின் வாஷ் பண்ணி தான் அவங்கள வந்து வாபஸ் வாங்க வச்ச மாதிரி எந்த துப்புரவு தொழிலாளரும் நேரடியாக சொல்லலைப்பா, நாங்கள் வந்து வாபஸ் வாங்குறோம், ஆமாம் எங்களுக்கு சலுகை எல்லாம் கிடைச்சி எந்த துப்புரவு தொழில் சொன்னாங்களா? அவர்களோட ஆட்கள் இந்த சீரியல் நடிகர்ல கும்பலில் கோவிந்தா போட ஒரு 10 பேர் வருவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு 10 பேர் அவங்களே செட்டப் பண்ணிட்டாங்க. இந்த குளத்தூரில் வந்து குத்தாட்டம் போட்டாங்களோ 10 பேர் குரூப் டான்ஸரு, அந்த மாதிரி 10 பேரை வச்சு அவர்களே தயார் செஞ்சு அவர்களே வாபஸ் வாங்கின மாதிரி அவர்களே தயாரித்த ப்ராடக்ட் தான் அது. உண்மையிலே எங்களுடைய துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் பண்ண துப்புரவு தொழிலாளர்கள் என்ன ஆனார்கள், எங்கே இருக்கிறான்னு தெரியலப்பா. இது வந்து அவங்களோட ட்ராமா தான். ஏன்னா திராவிட மாடல்னால ட்ராமா கம்பெனி தானே. அவர்கள் ட்ராமா வந்து விதவிதமாக நிறைவேற்றுவாங்க. அதில் இதுவும் ஒன்று. யாரை யாரும் கூட்டணி? திருமாவளவன் திமுகவும் தானே கூட்டணி. அவங்க கூட்டணி நாங்கள் ஏன் பிரிக்கிறோம்? எங்களுக்கு தேவையில்லாத வேலை. அவருக்கு எதையாச்சும் பேசணும் தம்பி. திருமாவளவனுக்கு என்னன்னா எதையாச்சும் பேசணும், ஆனால் திமுகவுக்கு சாதகமாக பேசணும், திமுகவுக்கு சொம்படிக்கணும். அப்போ தான் கட்டிங் வாங்க முடியும், கமிஷன் வாங்க முடியும். இவருக்கு வந்து அப்போ தான் ஒரு 5 சீட்டு 10 சீட்டு கிடைக்கும். ஐயா நீங்கள் நல்லா போங்க, நீங்கள் திருமாவளவன் அவர்களே அண்ணனை நீங்கள் போய் திமுக கும்பிடு போனுங்க, குனிஞ்சு கும்பிடுங்க, உளுந்து கும்பிடுங்க, நின்று கும்பிடுங்க, அது எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் ஏன் உங்களை பிரிக்கிறோம்? எங்களுக்கு என்ன பெரிய லவ்வர்ஸ் இவங்க, நாங்கள் பிரித்து விட்டோமா? நாங்கள் எங்கள் ரூல்ஸை பேசுகிறோம். அதாவது நாட்டில் நடக்கிற அவலங்களை எடுத்து சொல்றது எங்களுடைய கடமை. தவறுகள் நடந்தா சுட்டி காட்டுறது எங்கள் கடமை. நாங்க தவறே செய்யல, நாங்க உத்தமர்கள், நாங்கள் ரொம்ப நல்லவர்கள், மக்கள் எல்லாம் செழிப்பா இருக்கிறாங்க, மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க, நல்லா வாழ்றாங்கன்னு சொல்றது நீங்க சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும். மக்கள்கிட்ட கேளுங்க, மக்கள் சொல்லுவாங்க எப்படி வாழ்றோம், என்ன நிலைமையில இருக்கோம், வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க. அதை வந்து அவங்கள கேட்டு தெரிஞ்சுங்க தம்பி. திருமாவளவனை நாங்கள் ஆளாவே நினைக்கிறோம். அவரை வந்து நாங்கள் விட்டுட்டோம்.